பின்னால் இருந்து வந்த சத்தத்தை கேட்டு திடுக்கிட்டான். நடக்காது முனிவரே, நடக்காது. ஆனாலும் இந்த கனவுக்கு ஏதாவது அர்த்தம் உண்டா என்று அவளோட கையில ஏழு எட்டு ஓலைகள் இருந்துச்சு. அவரு விட்ட பெருமூச்சானது நாகப்பாம்புடைய சீரலை போல துணிச்சுது. அரண்யத்தால சூழப்பட்ட தாமரை குளக்கரையில மகிழ மரத்தடியில போட்டிருந்த மரப்பலகை சிங்காதனத்துல சிவகாமி அமர்ந்து தன்னுடைய மார்பு கச்சில சேர்த்து செருகி இருந்த ஓலையை எடுத்தா. பொல்லாத ஓலையே, பல்லவகுமாரருடைய காதல் என்னுடைய உள்ளத்தை குத்தி புண் செய்வது போதாதுன்னு நீயும் என்னுடைய நெஞ்ச குத்துறையா அப்படின்னு சொல்லிட்டே அந்த ஓலையை கண்ணுல ஒத்திக்கிட்டா. அதுக்கப்புறமா கொஞ்சம் தயங்கி சட்டுன்னு தன்னுடைய செவ்விதழ்கள்ல அதை ஒரு தடவை வச்சு எடுத்துட்டு வெறுமையாயிருந்த மேலோலையை அப்புறப்படுத்தினான். உள் ஏட்டுல முத்து போல பொறித்த அழகிய சின்னஞ்சிறு எழுத்துக்கள் காணப்பட்டுச்சு. கண்கள்ல ஆர்வம் ததும்ப சிவகாமி படிக்க தொடங்கினப்ப அக்கா அக்கா அப்படின்னு பின்னால் இருந்து வந்த சத்தத்தை கேட்டு திடுக்கிட்டான். திரும்பி பார்த்தா அந்த மரசிங்காதனத்துடைய கைப்பிடி மேல ஒரு பச்சை கிளி உட்கார்ந்து அவளை கூர்ந்து கவனிச்சிட்டு இருந்துச்சு. கிண்கிணி ஒலிப்பது மாதிரி சிவகாமி கலகலன்னு சிரிச்சுட்டு அந்த கிளியை பார்த்து, சுகபிரம்ம முனிவரே, உமக்கு இங்க என்ன வேலை? இளம் பெண்கள் தனிமையா இருக்கிற அந்த புறத்துக்குள்ள ரிஷிகள் வரலாமா? அதிலும் பூஜை வேளையில கரடி புகுந்தது போல ஒரு கன்னி பெண் தன் காதலரின் ஓலையை படிக்க போகிற தருணத்திலா நீர் வந்து சேருவது? போ போ அப்படின்னு கையை ஓங்கி வீசினப்ப அந்த கைவீச்சானது கன்னத்தை நெருங்கி வர காதலனுடைய கரத்தை தள்ளும் அபிநயமாகவே தோன்றுச்சு. அதுக்கு ஏத்த மாதிரியே அந்த சுகமகா முனிவரும் மாட்டேன் மாட்டேன் அப்படின்னு சொன்னாரு. சிவகாமி மறுபடியும் சிரிச்சுட்டு சொன்னான், வேஷதாரி ரிஷியே, கதைகள்ல வர அரசிலங்குமரிகள் எல்லாரும் அந்த புறத்துல உம்மை வச்சுக்கிட்டு எப்படித்தான் ரகசியம் பேசுனாங்களோ தெரியல. இருக்கட்டும் இருக்கட்டும், நான் பல்லவ ராஜ்யத்தின் மகாராணி ஆகிறப்ப உங்களுக்கெல்லாம் அரண்மனையில இடமில்லாம செஞ்சிடுற அப்படின்னு சொன்னான். அப்ப அந்த விஷமம் நிறைஞ்ச சுகபிரம்மம் மாமல்லா மாமல்லா அப்படின்னு கீச்சு குரல்ல கத்துச்சு. ஓஹோ, அப்படியா செய்தி? நான் அந்த புறத்திலிருந்து உங்களை துரத்தி அடிச்சா மாமல்லர்கிட்ட சலுகைக்கு போவோம்னு சொல்கிறீரா? நடக்காது முனிவரே, நடக்காது. பல்லவ சிங்காதனத்துல சிவகாமி தேவி அமர்ந்த உடனே முதல் காரியமா அந்த ராஜ்யத்துல சோம்பி திரியிற ஆண்டிகள், பிக்ஷுக்கள், காவி துணி தரித்த சன்னியாசிகள், மண்டையோட்டு மாலை அணிந்த காபாலிகர்கள் இவங்களையெல்லாம் நாட்டை விட்டு ஓட்டி விட போறா. யோகியமா கல்யாணம் செஞ்சுட்டு இல்லறம் நடத்துறவங்களுக்கு தான் பல்லவ ராஜ்யத்துல அப்புறம் இடம் இருக்கும் தெரியுமா?
நான் இந்த ஓலையை படிக்கிற வரைக்கும் உம்முடைய திருவாயை மூடிக்கொண்டு சும்மா இரு அப்படின்னு சிவகாமி சொன்னான். சும்மா இருக்க முடியாதுன்னு சொல்றது மாதிரி சுகபிரம்ம ரிஷியார் ரதி ரதி அப்படின்னு சொன்னாரு. சிவகாமி திரும்பி பார்த்தா. அங்க ரதி துள்ளி ஓடி வந்துட்டு இருந்துச்சு. ரதி, அந்த புறத்துக்கு தகுந்த சகி நீதான். எல்லாத்தையும் கேட்டுட்டு வாயை திறக்காம மௌனமா இருப்ப. இந்த ரிஷியோ எதையோ அரையும் குறையுமா கேட்டுட்டு நாலு பேர் இருக்கிறப்ப மானத்தையே வாங்கிடுவாரு. இந்த வேஷதாரி முனிவர் இங்கிருந்து தொலைஞ்சு போனதுக்கு அப்புறமா உனக்கு மாமல்லருடைய ஓலைய படிச்சு காட்டுற ரதி அப்படின்னு சொல்லி ரதியுடைய மோவாய் கட்டையை தடவி கொடுத்துட்டு சிவகாமி மறுபடியும் ஓலையை பார்த்தா. கையில பணியாரத்தை வச்சுட்டு இருக்கிற குழந்தை அதை சாப்பிட்டா தீர்ந்துடுமே அப்படிங்கிற பயத்தினால தயங்குவது மாதிரி சிவகாமியும் ஓலைய படிக்கிற இன்பத்தை தள்ளி போட்டுட்டே இருந்து கடைசியில படிக்க தொடங்கினான். அந்த ஓலையில பிராகிருத பாஷையில என்ன எழுதப்பட்டிருந்துச்சுன்னா, பாரத நாட்டில் புகழ்பெற்ற சிற்ப சக்கரவர்த்தியின் செல்வகுமாரியும் சௌந்தரிய தேவதை அடிபணிந்து போற்றும் சுகுமாரியும் பரதநாட்டிய சாஸ்திரம் வலம் வந்து தொழுது வணங்கும் கலைவாணியும் மாமல்ல பல்லவனின் இருதய சிம்மாசனத்தில் கொலு வீற்றிருந்து தனி அரசு புரியும் மகாராணியுமாகிய சிவகாமி தேவிக்கு இனிமேல் ஓலை எழுத மாட்டேன், நானே நேரில் வந்து விடுவேன் என்று முன் ஓலையில் எழுதியிருந்தேன். அதற்கு மாறாக இதை நான் எழுதுவதற்கு இரண்டு காரணங்கள் உண்டு. என் ஆருயிரே, முந்தா நாள் இரவு நான் ஒரு கனவு கண்டேன். அதை நினைத்தாலே என் தேகமெல்லாம் சிலிர்க்கிறது. கற்பனைக்கு எட்டாத இன்பம் நிறைந்த அந்த அதிசய கனவை கேள். கனவிலே நான் தூங்கிக் கொண்டிருந்தேன். ஆகாய வெளியில் அந்தரத்தில் காற்று படுக்கையில் மிதந்து கொண்டே தூங்கியதாக தோன்றியது. அந்த அதிசயமான சொப்பன தூக்கம் எதனாலோ திடீரென்று கலைந்தது. கண்களை விழித்து பார்க்க முயன்றேன். ஆனால் ஏற்கனவே கண்கள் விழித்துத்தான் இருந்தன. மேலும் கீழும் நாட்புறமும் ஒரே காடாந்தகாரமாயிருந்தபடியால் என் கண்கள் திறந்திருந்தும் மூடியிருந்தனவோ என்று நான் ஐயப்பட நேர்ந்தது. உன் கண்ணிமையில் தீட்டிய மையை காட்டிலும் கரியதாய் என்னை சுற்றிலும் படர்ந்திருந்த அந்த அதிசயமான இருட்டை பற்றி நான் சிந்தித்துக் கொண்டிருக்கையில் எனக்கு சற்று மேலே வட்ட வடிவமான ஒரு ஒளி தோன்றக் கண்டேன். வர வர அந்த ஒளிவட்டம் அகன்று கொண்டு வந்ததோடு அதன் ஜோதியும் அதிகமாகி வந்தது. கண்களை கூச செய்யாமல் குளிர்ந்து விளங்கிய அந்த பொன்னிற ஒளி வர வர என்னை நெருங்கி நெருங்கி வந்ததை கண்டேன். அருகே வந்ததும் அந்த ஒளிவட்டம் உன்னுடைய திவ்ய வதனந்தான் என்று தெரிந்தபோது எனக்கு உண்டான வியப்பையும் களிப்பையும் எவ்வாறு சொல்வேன்? சிவகாமி, விரைவிலே உன்னுடைய உருவம் முழுவதுமே தெரிந்தது. எல்லையில்லா அந்தகாரத்தின் நடுவில் உன் பொன்னுருவத்தை பார்க்க பார்க்க எனக்கு ஒரு விசித்திரமான எண்ணம் உதயமாயிற்று.
உன்னுடைய உருவமானது சாதாரண மனித தேகத்தைப் போல் இரத்தம், சதை, எலும்பு, தோல் இவைகளினால் ஆனதாக எனக்கு தோன்றவில்லை. நிலாமதியின் இளங்கதிரையும் மல்லிகைப்பூவின் இன்ப மணத்தையும் அன்னப்பட்சியின் இறகிலுள்ள மென்மையையும் செவ்வழி ராகத்தின் இன்னிசையையும் கலந்து உன் தூய திருமேனியை பிரம்மன் படைத்திருக்க வேண்டுமென்று கருதினேன். இவ்வாறு நான் உன் மேனி அழகாகிய மதுவை அருந்தி மயங்கி நிற்கையில் நீ என் அருகே நெருங்கி வந்தாய். என் முகத்துக்கு வெகு சமீபத்தில் உனது பொன்முகத்தை கண்டேன். காலையில் மலர்ந்த குவளை மலர்களில் பனித்துளி நிற்பது போல் உன் நீண்ட கண்களின் முனையில் இரு கண்ணீர் துளிகள் நின்றன. உன்னுடைய மூச்சுக்காற்று என் முகத்திலே பட்டது. அவ்வளவு அருகில் வந்திருந்த உன்னை தழுவி அணைத்து கொள்ள வேண்டுமென்று என்னுடைய தேகத்தின் ஒவ்வொரு அணுவும் துடிதுடித்தது. ஆனாலும் நான் அவ்விதம் செய்யவில்லை. என் உள்ளத்தில் ஒரு சந்தேகம் தோன்றியிருந்தது. உன்னை தொட்டேனானால் உன் திருமேனியானது நிலாமதியின் கதிராகவும் மல்லிகையின் மணமாகவும் அன்னப்பட்சியின் மென்மையாகவும் செவ்வழியின் இன்னிசையாகவும் தனித்தனியே பிரிந்து மறைந்து விடுமோ என்ற பயம் ஏற்பட்டிருந்தது. இந்த பயத்தை அறிந்து கொண்டவளைப் போல நீ உன் செவ்விதழ்கள் சிறிது அகல முத்து போன்ற பற்களின் நுனி தெரிய குறுநகை புரிந்தாய். உன் பொன்வதனம் என்னை அமுத போதையில் ஆழ்த்தி கொண்டு இன்னும் அருகே நெருங்கிற்று. ஆ, என்ன சொல்வேன் என் துரதிருஷ்டத்தை! அந்த சமயத்தில் எங்கேயோ ஒரு நாகப்பாம்பின் சீறல் கேட்டது. சற்றென்று திரும்பி பார்த்தேன். ஒரு மரக்கிளையில் இரண்டு பட்சிகள் உட்கார்ந்து ஒன்றின் மூக்கை ஒன்று தொட்டும் கலகல என்று சப்தித்தும் விளையாடிக் கொண்டிருந்தன. அந்த மரத்தின் அடிக்கிளையிலிருந்து ஒரு நாகப்பாம்பு, கருநிறமும் மஞ்சள் நிறமும் கலந்த உடலுடைய நீண்ட பாம்பு அந்த பட்சிகள் இருந்த கிளையை நோக்கி சர சர என்று ஏறிக்கொண்டிருந்தது. அந்த நாகத்தின் சீறலைத்தான் நான் கேட்டதாக தெரிந்து கொண்டேன். அந்த கணத்தில் உன்னை கூட மறந்து என் உடைவாளை அவசரமாய் எடுத்தேன். அவ்வளவுதான், விழித்து கொண்டேன். என் கண்ணில் வளரும் பெண்ணரசியே, சொப்பனங்களிலும் அவற்றின் பலன்களிலும் நம்பிக்கையில்லாதவன் நான். ஆனாலும் இந்த கனவுக்கு ஏதாவது அர்த்தம் உண்டா என்று அடிக்கடி என்னையும் அறியாமல் எண்ணம் உண்டாகிறது. உனக்கு ஏதேனும் அபாயம் வரும் என்பதை குறிப்பிடுகிறதோ என்று நான் ஐயுறுகிறேன். யுத்தம் நெருங்கி வருகிறபடியால் நீ ஜாக்கிரதையாய் இருக்க வேண்டும். ஆனால் எவ்வித கவலையோ பயமோ வேண்டாம். என் கையிலே வாள் இருக்கும் வரையில் உனக்கும் உன் தந்தைக்கும் அபாயம் எதுவும் நேராது. பொழுது விடியப் போகிறது. கீழ்வானம் வெளுக்கிறது. நான் சொல்ல விரும்பிய இன்னொரு செய்தியை சுருக்கமாக சொல்லி முடித்து விடுகிறேன். எனக்கு ஒரு புதிய தோழன் கிடைத்திருக்கிறான். அவன் யார் தெரியுமா? மதயானை மேல் வேல் எறிந்து உன்னையும் உன் தந்தையையும் காப்பாற்றிய வீரவாலிபன்தான். அவனை கோட்டை காவலுக்காக சக்கரவர்த்தி அனுப்பியிருக்கிறார். நேற்றிரவெல்லாம் நானும் அவனும் பேசிக்கொண்டிருந்தோம். பெரும்பாலும் உன்னை பற்றியே பேசிக்கொண்டிருந்தோம்.
சக்கரவர்த்தியிடமிருந்து உங்களுக்கு அவன் செய்தி கொண்டு வருகிறான். நீங்கள் காஞ்சி கோட்டைக்காவது வந்துவிட வேண்டும், அல்லது சோழ நாட்டுக்கு போய்விட வேண்டும் என்று சக்கரவர்த்தி சொல்லி அனுப்பியிருக்கிறார். ஆனால் நான் அங்கு வந்து உங்களை பார்த்து பேசும் வரையில் அதை பற்றி ஒரு முடிவும் செய்ய வேண்டாம். யுத்தம் நெருங்கி வருகிறதானது ஒரு காரியத்துக்கு ரொம்பவும் நல்லதாயிருக்கிறது. கூடிய சீக்கிரம் எனக்கு விடுதலை கிடைத்துவிடும். கோட்டைக்கு வெளியே போகக்கூடிய நாள் விரைவிலே வரும். அந்த நாள் வந்தவுடன் நான் நேரே அங்கு வந்து உன்னை பார்த்துவிட்டு வேறு காரியங்களை கவனிப்பேன். என் செல்வமே, ஒவ்வொரு சமயம் நினைத்தால் இந்த ராஜ்யம் என்னத்திற்கு, யுத்தம் என்னத்திற்கு என்றெல்லாம் தோன்றுகிறது. இதெல்லாம் சொப்பனமாயிருக்கக்கூடாதா? திடீரென்று கண் விழித்து எழுந்ததும் நான் சக்கரவர்த்தி குமாரன் இல்லை, உன் தகப்பனாரிடம் சிற்பக்கலை கற்றுக்கொள்ளும் சீடன் என்று ஏற்பட்டால் எவ்வளவு ஆனந்தமாயிருக்கும். அப்போது உனக்கும் எனக்கும் இடையே ஒரு தடையும் இராதல்லவா? இவ்வாறு எட்டு மாத காலமாக உன்னை வந்து பார்க்காமல் இருந்திருப்பேனா? இப்படித்தான் அந்த ஓலையில எழுதப்பட்டிருந்துச்சு. ஓலையை ஒரு தடவை முழுசா படிச்சதுக்கு அப்புறமா இன்னொரு தடவையும் சிவகாமி படிச்சா. அதுக்கப்புறமா அவ ரதியை பார்த்து, ரதி, பல்லவகுமாரரிடமிருந்து வந்த ஒவ்வொரு ஓலையையும் உனக்கு படிச்சு காட்டினேன் இல்லையா? இந்த தடவை முடியாது, படிச்சு காட்டினாலும் உனக்கு விளங்காது அப்படின்னு சொன்னான். அதுக்கப்புறமா ஓலையை எடுத்துட்டு பின்னால இருந்த மகிழ மரத்துக்கு மேல ரெண்டு அடி ஏறினான். மேல கிளைகள் முளைத்திருந்த இடத்துல காணப்பட்ட பொந்துல கையை விட்டு திரும்ப எடுத்தப்ப அவனோட கையில ஏழு எட்டு ஓலைகள் இருந்துச்சு. அந்த ஓலைகளை ஒவ்வொன்றா எண்ணி பார்த்துட்டு தன்கிட்ட இருந்ததையும் சேர்த்து மறுபடியும் பொந்துக்குள்ள வச்சுட்டு கீழே இறங்குனான். ரதி, வா போகலாம். சுகபிரம ரிஷியே, வாரும், வீட்டுக்கு போகலாம். அப்பா சாப்பிட காத்துட்டு இருப்பாரு. மாமல்லருடைய ஓலையை படிச்சு காட்டலன்னு என் பேர்ல கோபமா? நாளைக்கு வந்து உங்க ரெண்டு பேருக்கும் நான் படிச்சு காட்டுறேன். நாளைக்கு மட்டும்தானா? என்னோட வாழ்நாள் உள்ள வரைக்கும் ஒவ்வொரு நாளும் படிச்சு காட்டுவேன். ரதி, குமார சக்கரவர்த்தியை பத்தி நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? சுகமகா முனிவரே, மாமல்லர் மகாகவி என்பதை தெரிந்து கொள்வீராக. காளிதாசனையும் பாரவியையும் போன்ற பெரிய கவி மாமல்லர். அவருடைய கவிதைக்கு பாத்திரமான பெண் யார் தெரியுமா? இந்த ஏழை சிற்பியுடைய மகள் சிவகாமிதான். இப்படி ரதியுடனும் சுகமுனிவருடனும் மாறி மாறி பேசிக்கொண்டே சிவகாமி வீட்டை நோக்கி போனான். காட்டு மரங்களுக்குள்ள சிவகாமி மறைஞ்சதும் தாமரை குளத்துக்கு பக்கத்துல இருந்து இன்னொரு பெரிய மரத்துடைய மறைவிலிருந்து நாகநந்தி அடிகள் வெளிப்பட்டாரு. அவரு மெல்ல நடந்து வந்து சிவகாமி ஓலைகளை ஒளிச்சு வச்ச மரப்பொந்திலிருந்து அதை எடுத்தாரு. ஒவ்வொன்னா அதை விரைவா பிரிச்சு படிக்க தொடங்கினாரு. அப்படி வாசித்து வந்தப்ப அவரு விட்ட பெருமூச்சானது நாகப்பாம்புடைய சீரலை போல துணிச்சுது.